எப்படியா புள்ள பிறக்கும்?
எப்படியோ பிறந்துருச்சு, விடுங்களே, விளக்கமா சொல்ல முடியும்.
இப்ப ஒரு மாங்கண்டு வளர்க்குற, தண்ணி ஊத்துறியா, உரம் போடுறியா, மரம் பெருசா வருதா?
வளர்க்குறேன், ஊத்துறேன், போடுறேன், வருது,
முதல்ல என்ன பூ காய்க்கும், அப்புறம் பூ, பிஞ்சு, காய், கனி பழுத்திருக்கு.
பூ பூக்கும், கனி பழுத்துருது.
இது யார் என்ன பழம்னு கேட்குறாங்க.
ஆமா, மாம்பழம்னு சொல்லுவேன்.
நீ என்ன சொல்லுவ? ஓம்பழம்னு தான் சொல்லணும், அப்புறம் எதுக்கு மாம்பழம்ன்ற?
மாமரத்திலிருந்து வந்தனால மாம்பழம்.
ஓ மாங்கண்டு தானே அது, ஓம் பழம் தானே அது.
அம்மா இல்ல,
இதுக்கு மேலே விட்டு அழுதுருவானோ? சரி, அண்ணன் யாருன்னு சொல்லுங்க.
தம்பி யாருன்னு சொல்லுங்க.
ஓஹோ, பாடுறா. நான் அண்ணன் சொல்ல தம்பி சொல்லுவீங்களா?
சொல்லுவேன்ல,
நான் அண்ணனுக்கெல்லாம் தம்பி.
நான் தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன்.
இப்ப நான் அண்ணனுக்கெல்லாம் தம்பின்னு சொன்ன பார்த்தீங்களா? என் கூட பிறந்தது மொத்தம் 9 பேர்.
உங்க கூட பிறந்தது
தக்கன், பிறகு வசிஷ்டர், அத்ரி மகரிஷி, ஆங்கிரச மகரிஷி, புலஸ்தியர், பிறகு வசிஷ்டர், இந்த வரிசையில 9 அண்ணன். நான் கடைசியில பிறந்தவன் தம்பி.
தம்பி.
அப்போ 9 அண்ணனுக்கு நான் தம்பி. நீ தம்பிகளுக்கெல்லாம் அண்ணங்கிறிய எப்படி?
என்னோட கூட பிறந்தது 7 பேரு.
சரி,
முன்னாடி 3 பேரு, பின்னாடி 3 பேரு, நான் நடுவுல. என்ன பின்னாடி லைன் நிக்கிறாங்க.
பின்னாடி எப்படி பிறக்கும்? முன்னாடி பிறக்குது.
எனக்கு முன்னாடி மூத்தவங்க 3 பேரு.
உனக்கு முன்னாடி எப்படி பிறக்க முடியும்?
ஷோ ஐயோ, நேரத்தை வாருங்க.
என்னடா
ஆமா,
சொல்லு.
எனக்கு முன்னாடி மூத்த அண்ணன் 3 பேரு, எனக்கு பின்னால பிறந்த தம்பி ஆமா 3 பேரு, நான் நடுவுல பிறந்தேன்.
சரி, உனக்கு பிறகு ஒத்துக்கிற மாதிரி இல்லையடா. இப்ப முதல்ல பிறக்கிறான் பாத்தியா, அவனை மூத்தவன்னு சொல்றோம்.
ஆமா சொல்றான், இளையவன் சொல்றான், நடுவுலன்னு சொல்றான்.
கடைசியில பிறக்கிறவனு இளையவன் சொல்றோம். நடுவுல பிறக்கிறவனு நடுவில். மற்ற 6 பேர் எங்கே பிறந்தாங்க?
இங்க நீங்க அப்ப பாக்குற வேலை தாயா சும்மாவே இருக்காம 7-8 புள்ளைய பெத்து போட்டு போயிட்டு பதில் சொல்ல முடியுதா? ஒரு 3 புள்ளையோட முடிச்சிருக்க வேண்டியது தானே.
இப்ப முன்னாடி 3 பேர் அண்ணன் ஸ்தானம், அண்ணனுக்கெல்லாம் என் தம்பி.
அண்ணன் தம்பி, ஆமா அண்ணே,
பின்னாடி 3 பேர் தம்பிகளுக்கெல்லாம் நீ அண்ணனா தம்பியா?
அண்ணே 2 பேரு.
ஏ, நிக்கிறது ஒரு ஆள் தானையா? நிக்கிறது ஒரு ஆள் தானே.
ஆமா,
அப்ப அண்ணனா தம்பியா நீ?
என் 3 அண்ணங்களுக்கு நான் தம்பி, 3 தம்பிகளுக்கு நான் அண்ணன்.
சரியா, அண்ணனா தம்பியா?
இந்த இடத்துல நான் அண்ணன்,
இந்த
அப்புறமா தம்பி.
நிக்கிறது ஒரு ஆள் தானையா? அப்புறம் அண்ணன் தம்பிங்கிற
இவங்க எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்களே, நான் என்ன பண்றது?
யார் எந்திரிச்சு போனது?
என் தம்பி எல்லாம் உள்ள கிடந்தாங்க, எந்திரிச்சு போயிட்டாங்க, நான் நிக்கிறேன்.
இப்ப நீங்க நிக்கிற. இங்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க வந்து காவல் பார்க்கலாம்னு வந்தேன்.
சரி,
இங்க ஒன்றும் அப்படிலாம் பார்க்குற மாதிரி தெரியல, ஒன்றும் தெரியல.
ஏன் காவல் காக்க தெரியலையா?
காவல் பார்க்கலாமா காதல் பார்க்கலாமான்னு பார்த்தேன்.
சரி,
அதுக்கும் இடைஞ்சலுக்கு ஆள் வந்துருச்சு.
யார் அது?
என்ன வேணா சொல்றியா, இடைஞ்சலுக்கு இன்னைக்கு ஆள் வந்துருச்சு.
என்ன காவல் காக்குறீங்க?
திணை காவல்.
என்ன திணை?
கருந்திணை செந்திணை.
கருந்திணை யாருக்கு?
கருந்திணை எங்களுக்கு, முருகப்பெருமானுக்கு.
செந்தினை. ஏன் போய் பேசுற?
ஏன்
கருந்திணை உங்களுக்கு, செந்தினையை கொண்டு முருகனுக்கு வைக்கிறீங்க. படைச்சிட்டு யார் சாப்பிடுறது?
படைச்சிட்டு மானிட பிறவிகளை நாங்க தான் சாப்பிடுறோம். அதையும்
அப்புறம் ஏன் போய் பேசுற? நீ தானே சாப்பிடுற. கருந்தினை நீ தான் சாப்பிடுற, செந்தினை நீ தான் சாப்பிடுற.
ஆமா ஆமா.
கடவுள் சாப்பிடும்னு வாயை திறந்தா எவனாவது கிடா வெட்டுவானா?
எப்படி விட்டாங்க?
கருந்தினை செந்தினை.
ஆமா,
இந்த கருந்தினை செந்தினைக்கு ஒரு மாற்று பெயர் உண்டு தெரியுமா உனக்கு?
மாற்று பேரா?
நஞ்சை என்பார்கள், புஞ்சை என்பார்கள்.
ஆமா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
ஏன்னா நான் தேவலோக வாசி, விவசாயத்தை பத்தி எனக்கு தெரியாது.
தெரியாது.
எனக்கு என்ன சந்தேகம்னா, நஞ்சை என்றால் என்ன, புஞ்சை என்றால் என்ன?
என்ன? நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை.
இந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியாதா? நான் என்ன கேட்கிறேன், நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன, விளக்கம் சொல்லு.
அதான் நஞ்சை என்றால் நஞ்சை,
ஐயா, ஏய், நான் சொல்ற புரியுதா இல்லையா?
புஞ்சை என்றால் புஞ்சை.
நஞ்சைக்கு புஞ்சைக்கு விளக்கம் சொல்லியா?
நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் நஞ்சை என்றால் நஞ்சை.
நாராயணா, இது எனக்கு தேவை புஞ்சியாடா?
இது வேலை புஞ்சையா?
கடுப்பு புஞ்சியாவில இருந்து.
எரிச்ச புஞ்சையால வருது.
சரி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் வீரத்தேவன்.
இந்த பேரை வச்சது யாரு?
ஐயோ, எங்க அப்பா.
உங்க அப்பா யாரு?
எங்க அப்பா நம்பிராசன்.
நம்பியார் மகனா நீ?
அடாடா,
என்ன
இல்ல சொன்னோடனே எங்க அப்பா தெரியும் போல. அடாடா, நம்ம தெரிஞ்ச பிள்ளையா இருக்கும் போல.
நம்பியார் வந்து ஒரு நேரத்துல திரைப்படத்துல எம்ஜிஆருக்கு வில்லனா நடிச்சார். நான் அந்த நம்பியாரை சொல்லல, இந்த நம்பி யா உபேந்திர நம்பி, வேடுவ குல தலைவன் அவர் தானே.
ஆமா,
சரி, இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
வந்ததுல இருந்து என்னையே கேள்வி கேட்கறீல்ல, நீங்க முத யாரு?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா, கரகர.
இருங்க, நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்?
யாருன்னு கேட்ட?
யாருன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா.
நீங்க என்ன யாருன்னு கேட்டீங்க? வீரத்தேவன் சொல்லிட்டேன். உங்களை கேட்டதுக்கு உங்க பேரை தான் சொல்லணும்.
அதான் அபிஷேக பிரியா.
நீங்க அபிசாரி போனது சோத்துல
ஏய் நாராயணா, அபிஷேக பிரியாவா?
இல்ல, அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா,
சாமி, சோத்துல உப்ப போட்டுனுங்க, திங்காம போங்க, அது எனக்கு தேவையில்லை. உங்க பேர் என்ன?
அதைத்தான் சொல்றேன். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா,
பேரைத்தான் கேட்டு நான் அப்புறம் கடுப்பாயிருவேன்.
என் பெயர் நாரதர்.
நாரதரா? ஐயோ சாமி,
காலை வாரி விட்டுறாரா?
ஏன் அப்படி பல்ட்டி அடிக்கிற?
நீங்க தான் நாரதரா? கும்பிட்டு இருக்கலான்னு பார்த்தேன், பத்தல இடம், அதான் அங்கிட்டு போயிட்டு வந்தேன் பிறந்துட்டு.
அதனால பிறன்ட்ட.
நீங்க தானா நாரதரு?
அடியன் தான் நாரதன்.
ஐயோ, ஒரு காலமும் இப்படி உயிரோட பார்த்ததே இல்லையே.
அட வாயில தெருப்பே போட்டு பொசுக்க. நல்ல வார்த்தையை பேசுறா, உயிரோட பாக்குறியா? ஓவியத்துல பார்த்துருப்ப அப்படி சொல்லு, இப்பதான் நேரா பார்த்துருக்காம்னு அப்படி சொல்லியா? ஆ சரி, ஆமா.
பார்த்தது இல்லைல்ல. நீங்க தான் நாரதரு, நான் எப்படி நம்ப?
அடடே, வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை வேணும். ஒரு பெற்ற மகனை தாயாகப்பட்டவள் மகனே இவன் தான் உங்க அப்பா அப்படின்னு சொன்னா புள்ள நம்பணும். அதே போல இந்த ஊர்ல தெய்வம் இருக்கிறது என்று நம்பி போனா தானே அது தெய்வம், இல்லை என்றால் அது கருங்கல் மாதிரி.
சரி, ஆமா, இன்னைக்கு இந்த ஊர்ல நாடகம் நடக்குன்னு தானே நம்பிட்டு வாரோம்.
அதே மாதிரி நான் நாரதர்னு சொன்னா நீ நம்பணும்.
அதே மாதிரி நாரதர்னு சொன்னா ஆமா, சரி சரி சரி,
நீ வீரத்தேவன் சொன்ன, நான் எப்படி நம்பினேன்? அது மாதிரி நாரதர் நீ நம்பியா?
நம்பணும்.
ஆமா.
சரி, நான் நம்புறேன். இது என்னது?
ஆ எது?
இந்த கையில வச்சிருக்கிறது யாழ்.
யாழ். யாழ்ல மொத்தம் 4 வகை உண்டு. பேரியாழ், மகதியாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ் என்று சொல்லக்கூடிய இந்த யாழினுடைய பெயர் மகதியாழ்.
இப்படி புழுகுறத மத்தியானம் இங்க சமைச்சதுல ஒரு அரிகரண்டிய காணும்.
டேய்,
அந்த எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு வந்துட்டு யாழா என்ன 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 கம்ப்யூட்டர் கதையெல்லாம் சொல்றாரு.
அட அறிவு கட்டவன, ஏடா உன் கண்ணுக்கு இது வந்து சமய கட்டமா தெரியுதா?
அது தாத்தா குழம்புன்ற இது குண்டான் வச்சிருக்கிய? ஆமா, அது பாயாசம் ஊத்துறதுக்கு முன்னாடி வச்சிருந்தது.
ஆறாயா அரக்கு இருக்க மாதிரி பேசுற. எனக்கு மொத்தம் எனக்கு மனைவிகள் 52 பேர்.
அடேங்க அப்பா, பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்திருப்பார் போலயே.
அந்த கிராமத்தை உருவாக்கினேன். அந்த 52 பேரும் என் மனைவிகள் இல்லறம் என்பது என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக தெரிந்து கொண்டேன். என் பாட்ட மகாவிஷ்ணு என்ன பண்ணாரு?
என்ன இல்லறம் என்பதை தெரிந்து கொள்ள எத்தனை பொண்டாட்டி?
52 மனைவிகள்.
தம்பி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்படிலாம் என்ன வேணும்னா எத்தனை கல்யாணம் பண்ணணுமா? 52 புள்ளே இல்லையா?
அது யாருடைய பிள்ளைகள் தெரியுமா?
யார்?
கந்தர்வராஜனுடைய சித்தரதன் என்று சொல்லக்கூடிய மகளுக்கு அவனுக்கு 52 பிள்ளைகள். அந்த 52 பிள்ளைகளும் நான் திருமணம் புரிந்தேன். அப்பதான் பார்த்தாரு மகாவிஷ்ணு, நாரதா உனக்கு இல்லறம் என்பது தெரிந்து கொண்டார், நீ பிரம்மச்சாரி. ஆகவே இந்த 52 மனைவிகள்ல 51 மனைவிகளை முருகனுக்கு அச்சரமாக கொடுத்து விட்டு ஒரே ஒரு மனைவியை யாழ் என்ற இசைக்கருவியாக உன் கழுத்தில் அறிவித்திருக்கிறேன். எனக்கு எப்பப்போ நோக்கம் வருது அப்பப்ப நான் தடவிக்கிறேன் நோக்கம்.
என்ன வருதா என்ன வருதா என்ன வருதா? சரி சரி சரி.
இது வந்து
இன்னும் நோக்கம் கிளம்புது போல, நம்மளுக்கு கிளம்ப மாட்டேன்.
இது என் பொண்டாட்டியா? 52வது பொண்டாட்டி. இதை போய் சமய கரண்டிக்கிற.
அதான் 50 இருக்கு இருக்குது, தெரியுது. இங்க இருந்து பார்க்கையிலே தெரியுது.
ஆமா. ஆ ம்
ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
பிரம்மா. பிரம்மா ஓவியமான மனுஷன். புதுக்கோட்டையில புள்ள வந்திருக்காரு. 100 ரூபாயிலையும் சட்டை இருக்கு, 50 ரூபாயிலையும் சட்டை இருக்கு. ஒரு சட்டை எடுத்து ஓட வழி இல்லை. ஆமா, அவங்க அப்பா எவ்வளவு தங்கமான மனுஷன் தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் அப்படி கூட்டு, பிரம்மாவும் நானும்.
சட்டை இல்லாம நிக்கிறவன் ஒரு ஐப்பசி காத்தி இல்ல.
இருங்க, நாங்க அவளை கூட்டு உள்ளே யாரோ ஓங்கி ஒரு கொட்டு வச்சு விட்டாங்க நான் தலையில, அது வேற புடச்சுக்கிச்சு.
யாரு? இது மணிமகுடம் உள்ள ஜடாமகுடம். மன்னர்கள் அணிவது மணிமகுடம், என்று போன்ற முனிவர்கள் அணிவது ஜடா மகுடம். புரியுதா?
ஜடா மகுடம்.
இல்லையா பின்ன?
ஜடான்னு கொட்டினதை எப்படி சமாளிக்கிறாரு பாரு. என்ன பண்றது?
சிவனை பார்த்திருக்கியா?
சிவனா?
சிவபெருமானை பார்த்திருக்கியா?
அத்தே
அவர் அணிந்திருக்கிறார் ஜடாமகுடம்.
நல்ல மனுஷன் சிவன்.
அவர் தலையில போட்டிருக்கிறது என்ன?
எங்க ஊர்ல ஒரு குடும்பிக்காரு சிவன், நல்ல மனுஷன். 4 நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டார்.
அட வாயில தெருப்பைய போட்டு பொசுக்க.
சொல்லவே
இது ஜடாமகுடம்னா சிவன் அணிந்திருப்பது ஜடாமகுடம்.
ஆரம்ப காலத்துல ஹரிச்சந்திர நாடகத்துல லோகி ராஜா வேஷம் எதுவும் போட்டியலோ?
விஸ்வாமித்திரரை பார்த்திருக்கியா? விஸ்வாமித்திரரை பார்த்திருக்கியா?
விஸ்வாமூத்திரம் பேரதெல்லாம் நான் பாக்குறது இல்லையே.
அட அறிவு கட்டவனே, விஸ்வாமித்திரர் அது கூட சொல்ல தெரியல. உன் வாய் நல்ல வார்த்தை வராதா?
எனக்கு தான் மொட்டை நாக்குன்ற.
அதைத்தாண்டா சொன்னேன். விஸ்வாமித்திரரை பார்த்தீங்கன்னா மண்டையில கொண்டை போட்டிருப்பார் பார்த்திருக்கியா? வசிஷ்டர் மண்டையில கொண்டை போட்டிருப்பார். திருவள்ளுவர் பார்த்திருக்கியா? மண்டையில கொண்டை போட்டிருப்பார்.
பொம்பளை ஆளுகள்லாம் தலையில கொண்டு,
இந்த வரிசை அடிப்படையில தான் நானும் ஜடா மகுடத்தை அணிந்திருக்கிறேன்.
பொம்பளை ஆளுகள் தான் தலையில கொண்டு ஓட்டிருக்காங்க.
அது பின்னாடி நான் நட்டமா போட்டிருக்கேன்.
நீங்க அந்த காலத்து பொம்பளை ஆளுகளை சொல்றீங்க, இப்ப உள்ள புள்ளையெல்லாம் முன்னாடி தூக்கி வச்சிருச்சுங்க கொண்டைய போட்டு சாலை போட்டு மூஞ்ச மறைச்சிக்கிறதுங்க.
இதே வேலையா தெரியுயோ யார் யாருக்கு கொண்டை எப்படி போட்டிருக்காங்க? ஏண்டா?
நானும் தங்கராஜன்னு, எஸ்பி தங்கராஜன்னு ஒரு நல்ல மனுஷன்.
ஆ சரி.
சிவகங்கையில ரெண்டு பேரும் பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கையில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பொண்ணுங்க பைக்கில் எங்களை மிஞ்சி போணுச்சுங்க. ஆனா அந்த தங்கராஜன் இருக்காப்புல பையன் ரொம்ப அருமையான மனுஷன், 45 வயசு ஆகுதானா.
சரி. ம் ம்
அந்த ஆளு சொல்றாரு, பைக்கை வேகமா முந்தி போக, அது ஆம்பளையா பொம்பளையான்னு பாப்பான். அப்படி ஆளுகள் இப்ப இருக்குல்ல, கொண்டே மேல ஓட்ட இப்ப ஆம்பளையிலும் கொண்டு ஓடுறாங்க, பொம்பளையிலும் கொண்டு ஓடுறாங்க.
நான் தேவலோகத்திலிருந்து வந்துகிட்டு இருந்தேன். அப்படி அறந்தாங்கி வழியே அப்படி வயக்காட்டு பக்கமும் வந்துகிட்டு இருந்தேன்.
என்ன சொல்லி அந்திய?
அஜய் என்ன பண்றேன், ஏர் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அவர் நண்பரும் ஏர் ஓட்டிக்கிட்டு இருந்தார்.
சரி,
அப்ப அந்த வரப்பு வழியா ஒரு ஆம்பளையாலும் ஒரு பொம்பளையாலும் வந்துகிட்டு இருக்காங்க.
என்ன சொல்லியா?
ஏதோ ஒரு வேலையை விருந்தாளியே வந்துகிட்டு இருக்காங்க அடுத்த கிராமத்துக்கு போக.
அடுத்த கிராமத்துக்கு போவ
அப்ப இந்த அஜய் சொல்றாப்புல அவ நண்பரை பார்த்து, ஏண்டா தம்பி, யாரோ ஒரு பொம்பளையால ஆம்பளையால வந்துகிட்டு இருக்காங்க, இவங்க யாரா இருக்கு, அப்பனும் அதாவது மகனும் அம்மாவும் இருக்குமோ அப்படின்னு சொல்ல.
பார்த்து, ஓ ம்
இல்லையா, அது மாதிரி தெரியல, கணவனும் மனைவியா இருக்கும் போல இருக்கியா அப்படிங்கிற இன்னொருத்தன்.
அத
இன்னொருத்தன் சொல்றான், கிடையாதுயா, அவங்கள பார்க்கும்போது மாமியாலும் மருமகன் மாதிரி தெரியுது, பேச முடியும்.
சரி.
அதுக்கு வீண பேசுறாங்க. நம்ம ஏன்டா நம்ம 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 ரெண்டு பேரும் போட்டு குழப்பணும், நம்ம வரக்கூடிய தான் வரப்போறாங்க, என்னன்னு கேட்டுருவோமே அப்படின்னு பேச முடிவு பண்றாப்புல அந்த அஜயும் அவர் நண்பரும் ஏறு ஓட்டிக்கிட்டே பேசிக்கிறாங்க.
சரி கேட்டுருவோங்க. சரி சரி சரி.
அப்படி வரப்பு கிட்ட வந்துட்டாங்க.
ம் ம்.
அந்த பையன் கொஞ்சம் முன்னால போயிட்டான், அந்த பொம்பளையாலே பின்னால வருது.
ஓ.
அப்ப அஜய் கேட்கிறாப்புல அந்த பெண்ணுக்கிட்ட, ஏம்மா அந்த போறாருல அவரும் உங்களுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்கிறேன்.
ம் ம். சரி.
அஜய் கேட்கிறாப்புல.
ம்.
அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அந்த போறாருல அவருடைய மாமே ஏன் மாமனுக்கு மாமன் வேணும் அப்படின்னா இங்க போறது எனக்கு என்ன உறவுன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டு போயிட்ட.
ஆ ஆ.
என்ன உறவா இருக்கும்?
சரி. திருப்பி சொல்லுங்க.
அந்த போறாரேம்மா அவருடைய மாமன் ஏன் மாமனுக்கு மாமன் வேணும், அப்ப அந்த போறவர் எனக்கு என்ன உறவு?
ஆ. இந்தா போறாங்களே அவங்களா?
டேய், நான் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கதைன்னு சொல்றீங்களா? நீங்க சொல்லவும் கிளம்பி போறாங்களே, நான் அவங்கள சொல்லி
இந்த மாதிரி விவரங்களை நிறைய பேசிக்கிட்டு இருக்கலாம். என் பேர் பிரம்மதேவன், தந்தையின் பேர் பிரம்மதேவன்.
பேசிக்கிட்டு இருக்கலாம்.
வேற என்ன கேட்கிறார்
பத்தியெல்லாம் என்னை சந்திச்சாவே மெண்டல் ஆயிரணும், அது தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா அப்படின்னா என்ன?
பேரே மாத்தியாச்சு இப்ப கொஞ்ச நேரத்துக்குள்ள.
ஏன் என் பேரை சொன்னான்னா அவர் பேரை சொன்னானே?
உங்க உங்க சரி, அது ஒண்ணும் இல்லையே, தப்பு இல்ல.
ம் ம் பிரம்மா, கலைவாணி,
உங்க அப்பா பேரு பிரம்மா, உங்க அம்மா பேரு கலைவாணி. இந்த தண்ணிக்குள்ள தாமரையில தண்ணிக்குள்ள அதான் வெள்ளை சேலை உடுத்தி உங்க அம்மா தானே?
நாமடந்தை தமிழ் செல்வி, வெண்தாமரை. ஆமா ஆமா.
நல்ல மனுஷி தானே?
ஏன் எப்படி தெரியுது உனக்கு?
இல்ல வெளியே தெருவை விட்டு போவாங்க.
எங்களுக்கெல்லாம் அது வராதுடா. நாங்கெல்லாம் தேவலோகம். நாங்கள் நினைச்சோம்னா தொப்புள்ள வருவோம், தொடையில வருவோம், கண்ணுல வருவோம், காதுல வருவோம், ஆம்பளைக்கு ஆம்பளை சேர்த்து பிள்ளைய பத்துக்கிடுவோம், பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டு 3000 வருஷம் வாழ்ந்துருவோம். இது தெய்வலோக கணக்கு.
ஆமா, நீங்க அந்த குரூப்பா?
அப்போ எங்களுக்கு உங்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கு ஆமா.
ஆம்பளை ஆம்பளை ஒண்ணு சேர்ற குரூப் நீங்க. அப்ப அந்த சொல்றதுக்கு ஒரு இதே இல்லை
இதுல பெரிய கருத்துக்களே இருக்குடா.
இதுல.
அரிங்கிறவன் யாரு? மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு, தேவன்,
சந்திரங்கிறது யாரு? தேவேந்திரன், அதாவது சிவபெருமான். அப்ப அரிக்கு சந்திரனுக்கு பிறந்தவன் தான் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்.
அப்படி பிறந்து இந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்கலையா?
கண்டிப்பா.
அரியும் சிவனும் சேர்ந்தாங்க. சேர்ந்துதான் ஐயப்பனை பெற்றெடுத்தார்கள். ஆம்பளைக்கு ஆம்பளை இல்லையா பொண்ணு?
அப்படியா?
அது மாதிரி நாங்க நினைச்சோம்னா பச்சை தண்ணியிலே விளக்கு எரிய விடுவோம், கூடு விட்டு கூடு வாயுவோம்,
நாங்க வீடு விட்டு வீடு ஆய்வோம்.
விளக்க மாதிரி பிஞ்சு போகாது.
எப்படி நினைக்கிறீங்க நீங்க? எப்படி பச்சை தண்ணியில?
விளக்கு ஏற்றுவோம்.
நாங்க பச்சை தண்ணியில மிதப்போம்.
நாங்க தண்ணியை போட்டு தண்ணியில நடப்போம்.
நாங்க தண்ணியே போட்டு நினைப்போம்.
அதை சரி. ஆமா சரி, வள வளன்னு பேசினா வாய்க்கு கேடு.
சரி, கேடு, உடம்புக்கு கேடு.
வருஷம் ஒரு பிள்ளைய பார்த்தா அதனால தான் கேட்குறேன்.
ம்.
இங்கே காவல் காக்கிறேன்னு சொன்னீங்க, எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஆமா, 2 பேரு.
நீங்க ஒரு ஆள் நிற்கிற, உள்ள எத்தனை பேர் இருக்காங்க?
ஆமா, 2 பேர் இருக்காங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு பேர்.